நீங்க என்னைக்காவது உங்க லைஃப்ல ஒரு எண்ட்லெஸ்ஸான ஒரு டைம் லூப்புக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? காலையில எந்திரிக்கிறோம், வேலைக்கு போறோம், பணம் சம்பாதிக்கிறோம், இதையே கண்டினியூஸா ஒரு லூபா பண்ணிக்கிட்டே இருக்கோமே அப்படின்னு எதையோ மிஸ் பண்ற மாதிரி உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு ஃபீலிங் வந்திருக்கா? இவ்வளவுதான் லைஃபா அப்படின்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கான ஆன்சர் நோ. இது மட்டும் உங்க லைஃப் கிடையாது. You were not born to pay bill and die. You were born to make an impact. நீங்க இந்த உலகத்துக்கு வெறும் பில்லை மட்டுமே பே பண்ணி இறந்து போறதுக்காக வரல, அதையும் தாண்டி ஏதோ ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்றதுக்காக தான் வந்திருக்கீங்க. ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு வெல்தி லைஃபை நீங்க வாழணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய பர்பஸை கண்டுபிடிக்கணும். அதை உங்களுடைய பினான்சியலுக்கு அலைன் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு பினான்சியல் சக்சஸ் கிடைக்குமே தவிர வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி தெரிஞ்சுக்கிட்டு கிரிப்டோ பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நம்மளால பினான்சியலா சக்சஸ் அடைஞ்சாலும் நமக்கு நிம்மதி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறிதான். சோ அதுக்காக தான் இந்த பர்டிகுலர் வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவோட முடிவுல உங்க லைஃப் பர்பஸை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்குன்னு ஒரு கிளியரான ஒரு ரூட் மேப் கிடைக்கும். அது எப்படி உங்க பினான்சியல் கோல்ஸோட அலைன் பண்றது அப்படின்றதும் தெரிஞ்சிரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற விஷயங்களை ரொம்பவே சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில இந்த வாரம் நம்ம பார்க்க போற டாபிக் தான் find your life purpose and achieve your financial freedom. முதல்ல மக்கள் ஏன் அவங்களோட லைஃப் பர்பஸை கண்டுபிடிக்கிறதுலயும் பினான்சியல் ஃப்ரீடமை அச்சீவ் பண்றதுலயும் இவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்றாங்க அப்படின்றத பார்ப்போம். முதல் reason, chasing money without meaning. நிறைய பேரு ஜாப சேலரி வச்சு தான் டிசைட் பண்றாங்க. எங்க அதிகமான சம்பளம் கிடைக்குதோ அந்த ஜாப்ல அவங்க சேர்ந்துடுறாங்க. ஆனா அதுக்கப்புறமா ஒவ்வொரு நொடியும் அவங்க ஜாப்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இது எதனால நடக்குது? அவருக்கு அந்த ஜாப்ல பேஷன் கிடையாது. பேஷனே இல்லாம நீங்க ஒரு வேலை செய்யும் போது கண்டிப்பா உங்களுக்கு குரோத்ன்றது உங்க கெரியர்ல கிடைக்காது. ரெண்டாவது reason, follow in society script. Society script என்ன? ஒரு டிகிரி வாங்கணும், வேலையை வாங்கணும், அடுத்த நாற்பது வருஷத்துக்கு கஷ்டப்படணும், அதுக்கப்புறமா ரிட்டையர் ஆயிடணும். ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஸ்கிரிப்ட் ஆனது இன்டர்நெட் வர்றதுக்கு முன்னாடி, ஸ்டார்ட் அப்ஸ் வர்றதுக்கு முன்னாடி, டிஜிட்டல் இன்கம் ஸ்கிரீன்ஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட். ஆனா இன்னைக்கும் நாம அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். மூணாவது reason, fear of taking risk. இன்னைக்கு நிறைய பேரு அவங்களுக்கு பிடிக்காத வேலைகளை செஞ்சு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. காரணம் பயம். இந்த வேலை இல்லைன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பயம். ஆனா இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்க நிறைய பேரு கால்குலேட்டட் ரிஸ்க் எடுத்து தான் முன்னேறி இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். சோ இப்ப நம்ம பார்த்த இந்த மூணு காரணங்களால தான் மக்கள் அவங்களுடைய லைஃப் பர்பஸையும் பினான்சியல் ஃப்ரீடமையும் அச்சீவ் பண்ண முடியாம இருக்காங்க. அடுத்ததா நீங்க இன்னும் உங்களுடைய லைஃப் பர்பஸை கண்டுபிடிக்கல அப்படின்றதுக்கான சைன்ஸ், அதாவது அறிகுறிகள்லாம் என்னன்றத பார்ப்போம். முதல் அறிகுறி, நீங்க உங்க ஜாப்ல டிராப்டா இருக்க மாதிரி ஃபீல் பண்றீங்களா? அதாவது மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. அந்த வேலையை என்ஜாய் பண்ணி பண்ண மாட்டீங்க. ரெண்டாவது அறிகுறி, நீங்க என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை பார்த்தாலும் பினான்சியலா நீங்க இன்னும் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க. என்னதான் ஒருத்தர் அவருக்கு பிடிக்காத வேலையை பன்னெண்டு மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் அவரால் கொஞ்சம் கூட அவர் லைஃப்ல வெல்த்தை சேர்க்கவே முடியாது. ஏன்னா ஒன்னு, அவரு அவரையே அப்ஸ்கில் பண்ணிக்க மாட்டாரு. இன்னொன்னு, அவருக்கு இதுல பேஷன் கிடையாது. மூணாவது அறிகுறி, உங்களுக்குன்னு ஒரு லாங் டேர்ம் மிஷன் இருக்காது. அதாவது லாங் டேர்ம் கோல்னு ஒண்ணு இருக்காது. வாழ்க்கை முழுக்க நீங்க வெறும் பில்ஸை பே பண்ணிக்கிட்டு சர்வே ஆகிக்கிட்டே இருப்பீங்களே தவிர அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டீங்க. இதத்தான் பினான்சியல் ரேட் ரேஸ்ல மாட்டிக்கிட்ட மாதிரின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த அறிகுறிலாம் வச்சு நான் தெரிஞ்சுக்கிறேன் எனக்கு லைஃப் பர்பஸ்னு ஒண்ணு இப்ப வரைக்கும் இல்ல அப்படின்னு. நான் எப்படி என் லைஃப் பர்பஸை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு சில வழிகள் இருக்கு. முதல் வழி, நீங்க உங்க குழந்தை பருவத்துல நீங்க பண்ண எல்லாத்தையும் இப்ப கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். ஏன்னா இப்பதான் நீங்க இந்த பயத்தை எல்லாம் நினைச்சு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணாம இருந்திருப்பீங்களே தவிர அப்ப அந்த சைல்டுஹுட்ல நேச்சுரலா உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் பண்ணிட்டு இருப்பீங்க. உதாரணத்துக்கு சின்ன வயசுல உங்களுக்கு கதை சொல்ல நிறைய பிடிக்கும் அப்படின்னா நேச்சுரலாவே நீங்க ஒரு கண்டென்ட் கிரியேட்டர். இல்ல உங்களுக்கு சின்ன வயசுல நம்பர்ஸ் வச்சு விளையாட நிறைய பிடிக்கும் அப்படின்னா நீங்க பினான்ஸ்லயோ இல்ல இன்வெஸ்ட்மெண்ட்லயோ பெரிய ஆளா வரலாம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இந்த ரெண்டு விஷயம் சொன்னேன். அது என்னவா வேணாலும் இருக்கலாம். நீங்க இப்ப யோசிச்சு பாருங்க, நீங்க சின்ன வயசுல இருந்த போது எதையெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, அது எல்லாம் என்னன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்க விரும்புறேன். அடுத்ததா உங்க லைஃப் பர்பஸை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான வழி இருக்கு. அதுதான் இந்த த்ரீ சர்க்கிள் ப்ராக்ரஸ் ஃபார்முலா. இதைத்தான் இக்கிகை கான்செப்ட்னு சொல்லுவாங்க. இதை பத்தி ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். இந்த இக்கிகை கான்செப்ட் படி மூணு சர்க்கிள் இருக்கு. ஒன்னு what you love, எது பண்ண உனக்கு பிடிக்கும். ரெண்டு what you good at, எதுல நீ சிறந்து விளங்குற. மூணாவது what the world needs, அதாவது டிமாண்ட், இந்த உலகத்துக்கு நீ என்ன கொடுத்தா நீ பணம் சம்பாதிக்கலாம். இந்த மூணு சர்க்கிளையும் காமனா இருக்க மாதிரி ஒரு ஸ்கில்ல கண்டுபிடிச்சி அதுல உங்க கெரியர் இருந்தது அப்படின்னா உங்களுடைய குரோத்ன்றது ரொம்பவே ஃபாஸ்டா இருக்கும். அடுத்ததா உங்க பர்பஸை எப்படி ப்ராஃபிட்டபிள் கெரியரா மாத்துறது அப்படின்றத குயிக்கா பார்ப்போம். Number one, build multiple income streams. நீங்க கண்டுபிடிச்ச உங்களுடைய ஸ்கில்ஸை வச்சு ஒரு இன்கம் சோர்ஸ் தான் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களால சீக்கிரமா Financial Freedom achieve பண்ண முடியாது. மல்டிபிள் இன்கம் ஸ்ட்ரீம் தான் Financial Freedom சீக்கிரமா அச்சீவ் பண்ண ஹெல்ப் பண்ணும். உதாரணத்துக்கு ஒருத்தவங்க இந்த இக்கிகை கான்செப்ட் எல்லாம் வச்சு அவங்க பர்பஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு டீச் பண்றது தான் ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பா அவங்க ஒரு நல்ல காலேஜ்லயோ ஸ்கூல்லயோ டீச்சரா ஜாயின் பண்ணிடுவாங்க. ஆனா அது மட்டும் பத்தாது, அவங்களுக்கு மல்டிபிள் இன்கம் சோர்ஸ் வேணும். மேபி அவங்க ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம், அது மூலயமா நிறைய பேருக்கு டீச் பண்ணலாம், புக்ஸ் எழுதலாம், இல்ல ஆன்லைன்ல கோர்சஸ் இவங்க ரெடி பண்ணி அப்லோட் பண்ணலாம். இந்த மாதிரி அவங்களுடைய இன்கம் சோர்ஸை அவங்க அதிகப்படுத்துறது மூலயமா சீக்கிரமா அவங்களால Financial Freedom achieve பண்ண முடியும். கடைசியா ஒரு மூணு ஆக்ஷன் ஐட்டம் மட்டும் சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேன். முதல் action item, morning clarity routine. தினமும் காலையில எழுந்து உங்களுடைய பர்பஸ் என்னன்றதை நீங்க கைப்பட உங்களுடைய ஒரு புக்ல எழுதி வைங்க. இப்படி டெய்லி பண்றது மூலமா உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல அது ரெஜிஸ்டர் ஆயிடும். ரெண்டாவது action item, focus on long term success. Long டேர்மா நீங்க சக்சஸ் ஆறதுக்கு என்ன வழியோ அங்க நீங்க ஃபோக்கஸ் பண்ணணுமே தவிர சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷனுக்கு நீங்க பலியாகிடக்கூடாது. மூணாவது action item, reflect and adjust. தினமும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. உங்க பர்பஸை நோக்கி தான் நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா அப்படின்றத. இந்த மூணு ஆக்ஷன் ஐட்டமை கண்டிப்பா எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், உண்மையான சக்சஸ்ன்றது நமக்கு பிடிச்சமான வேலையை செஞ்சு அது மூலமா Financial Freedom அச்சீவ் பண்றது தான். அப்பதான் நமக்கு வெல்த்தோட சேர்ந்து மன அமைதியும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகள்ல இந்த சேனல்ல ஒரு புக்கை ரிவ்யூ பண்ணிட்டு வரேன். இந்த மாதிரியான கண்டென்ட் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா இந்த சேனலை LIKE பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் SUBSCRIBE பண்ணுங்க. அடுத்த வாரம் வேற ஒரு டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திரு. நன்றி, வணக்கம்.